அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் இதுக்கு முதல் ஒரு காணொளி ஒன்று என்னுடைய முகநூல் தளத்திலே பதிவிட்டிருந்தேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் பெரும் ஆதரவு தந்து இருந்தீர்கள். அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் சிலர் உங்களுடைய வன்மங்களையும் கொட்டி தீர்த்திருந்தீர்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இப்போ சிலர் கேட்டிருந்தீங்கள் நீங்கள் அடுத்த தேர்தலில் போட்டியிட்டு எங்களுடைய மக்களுக்காக போய் பாராளுமன்றத்திலே கதைக்கலாமே என்று. அப்போ இதுவரைக்கும் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றம் போய் கதைத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அப்போ அதனூடாக எங்களுடைய மக்களுக்கு என்ன நன்மை கிடைத்தது என்று பார்த்தா எந்த நன்மையுமே கிடைக்கவில்லை. குறைந்தபட்சம் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களால் இந்த அரசாங்கத்தினால் அறிவிக்கப்படும் அபிவிருத்திகளை கூட மக்களிடையே கொண்டு வந்து சேர்க்க தவறிவிட்டார்கள். இது நான் அவர்களை விமர்சனம் செய்வதற்காக இல்லை, நீங்கள் கேட்டிருந்தீங்கள், அதனாலே நான் இந்த விளக்கத்தை சொல்லித்தான் சில விடயங்களை சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இப்போ எனக்கு பாராளுமன்றம் போக வேண்டிய ஒரு தேவை இல்லை. என்னுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ ஏதோ ஒரு விடயங்களுக்காகவோ நான் பாராளுமன்றம் போக வேண்டிய தேவை எனக்கு இல்லை. அதே நேரத்தில் நான் பாராளுமன்றம் போனால் என்னுடைய மக்களுக்கு அதனால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று நினைத்தால், நடக்கும் என தெரிந்தால் நான் கண்டிப்பாக அதற்கான முயற்சியில் ஈடுபடுவேன். பாராளுமன்றம் போகிறதுக்கான முயற்சியில் என் மக்களுக்காக நான் ஈடுபடுவேன். அதே நேரத்தில் சில பேர் சொல்லியிருந்தீங்க அரசியலுக்கு வரலாம் தானே என்று சொல்லியிருந்தீர்கள். கண்டிப்பாக நாங்கள் அரசியலுக்கு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதே நேரத்தில் தனியார் மையப்பட்டிருக்கும் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை ஒரு சமத்துவம் சம உரிமைக்கு அமைய மக்கள் ஜனநாயக ரீதியாக மக்கள் மையப்படுத்த வேண்டிய ஒரு தேவையும் இருக்கின்றது. இப்போ நாங்கள் எப்போது அரசியலுக்குள்ள வாரமோ அப்போது எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலின் மீட்பு நாளாக இருக்கும். அதே நேரத்தில் நாங்கள் எப்போது வெற்றி அடைகிறோமோ அப்போது எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை மீட்டெடுத்த நாளாக இருக்கும். அந்த நாள் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை மீட்டெடுத்த நாளாக இருக்கும். அடுத்தது நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்கணும். அரசியல் என்பது மக்களுக்காக செய்யப்படும் சேவை என்றுதான் பெரியோர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள். ஐயா காமராஜர் அவர்கள் சொல்லுகின்றார் அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்காக செய்யப்படும் சேவை என்று. ஆனால் எங்களுடைய தாயகத்திலே அரசியல் என்பது மக்களுக்காக செய்யப்படும் சேவையாக இதுவரைக்கும் நாங்கள் காண முடியவில்லை. ஆனால் மக்களிடத்திலேயே அரசியல் செய்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அரசியலுக்கு வந்தால் முழுக்க முழுக்க அரசியல் சேவையை எங்களுடைய மக்களுக்கு வழங்குவோம். அதே நேரத்திலே வந்து எங்களுடைய மக்களின் நலனுக்காக, எங்களின் தேசத்தின் இருப்புக்காக அந்நிய சக்திகளிடையே நாங்கள் அரசியல் செய்வோம். எங்களுடைய மக்களின் நலனுக்காக, எங்களுடைய தேசத்தின் இருப்புக்காக நாங்கள் அந்நிய சக்தியிடையே அரசியல் செய்வோம். அதேபோல் எங்களுடைய மக்களுக்குள்ளே நாங்கள் அரசியல் செய்ய மாட்டோம். எங்களுடைய மக்களுக்கு முழுக்க முழுக்க அரசியல் சேவையை வழங்குவோம். மக்களுடன் இணைந்து கொண்டு எங்களுடைய அரசியலை முன்னெடுப்போம். இதுதான் எங்களுடைய தீர்க்கமான, நாங்கள் அரசியலுக்கு வந்தால் எங்களுடைய தீர்க்கமான செயலாக இதுதான், இப்படித்தான் இருக்கும். எங்களுடைய அரசியல் பயணம் என்பது இப்படித்தான் இருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் அரசியலுக்கு வந்தால் அது மக்களோடு சேர்ந்துதான் வருவோம். மக்களுக்குள்ளிருந்து தான் நாங்கள் செயல்படுவோம். மக்களுக்கான ஒரு அரசியல் சேவையாகத்தான் நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.